உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டி கே வி ராஜா. இன்று நம்முடன் சிறப்பு நேர்காணலுக்காக அலைபேசியில் இணைந்திருக்கிறார் பட்டியல் மாற்ற தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய கண்ணுசாமி தேவேந்திரர்கள் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். டி கே வி ராஜாவுக்கு வணக்கம்.
ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம். வணக்கம்.
ம்
சொல்லுங்க ஐயா, இப்ப நம்ம ஒரு சில விவாதங்களுக்காக உங்களை இந்த அலைபேசியில அழைத்திருக்கிறேன்.
ம்
குறிப்பாக மதுரையில் சமீபத்தில் நடைபெற்ற பா அதாவது முருக பக்தர்கள் மாநாடு, அந்த மாநாட்டுல தேவேந்திரர்களுக்கான அங்கீகாரம் இல்லை.
ஆ
குறிப்பாக தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ராம சீனிவாசன் அவர்கள் வந்து தேவேந்திரர்களை ஒருவேளை புறக்கணிக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு.
ம்
அந்த குற்றச்சாட்டை எப்படியா நீங்க பாக்குறீங்க?
திருப்பரங்குன்றத்தில் நடந்த, மதுரையில் நடந்த அந்த முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது.
உண்மை உண்மை.
அந்த மாநாட்டில் ஏறக்குறைய பத்து லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு அவர்களுடைய வேண்டுதலை வேண்டிக் கொண்டார்கள். அந்த இதுல வந்து தனிப்பட்ட முறையில பாரதிய ஜனதா கட்சி யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல. அதாவது இன்னைக்கு பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்களை பற்றி குற்றம் சொல்வதை நானும் கூட வாட்ஸ்அப்ல பார்த்திருந்தேன். இது வந்து ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம். முதல்ல தன்னிட்டை நாம் என்ன தப்பு பண்ணணும், நாம் என்ன நல்லது செஞ்சோங்கிறத முதல்ல பரிசீலனை பண்ணணும். அந்த மாநாட்டுல வந்து வேலை எடுத்துட்டு போறதுல பிரச்சனைகள் உருவாகி இருக்குது. அதாவது ஏறக்குறைய ஆறு மணி வீட்டுல இருந்து ஒரு வேலை எடுத்துட்டு போயிருக்காங்க. அத ராமசீனிவாசன் அவர்களை அவர்களுடைய தலைமையில அவங்க ராமசீனிவாசனை அழைத்து மகளிர் மகளிர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், நரிக்குறவர்கள், மறவர்கள், இந்த சமுதாயம் எல்லாம் சேர்ந்து எடுத்துட்டு போனாங்க. அதை எடுத்துட்டு போறதுக்கு ராமசீனிவாசன் போய் ஒன்னாங்க நான் போய் எடுத்துட்டு போறேன் எடுத்துட்டு போறேன்னு யாரையுமே கேட்க கிடையாது. அதாவது அந்த மகளிர் வந்து அந்த வேலை எடுத்துட்டு போறவங்க அத்தனை பேருமே ராமசீனிவாசனை அணுகி, ஏன்னு கேட்டா அவர் மதுரையில இருக்காரு, அந்த விழாவில வந்து சிறப்பான முறையில செயல்பட்டு இருக்காரு, அவர் ஏற்கனவே இந்து முன்னணியில இருந்தவர், அதனால அதை செயல்பட்டதுனால அதனால ராமசீனிவாசனை போய் நாடி அணுகி, ஐயா எங்களுடைய நாங்கள் மகளிர்கள் சார்பாக, விவசாயிகள் சார்பாக இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த இவங்கெல்லாம் போயிட்டு எங்களை நான் வேலை எடுக்க வேலை வாங்கி நாங்கள் கொண்டு போய் திருப்பரங்குன்றத்துக்கு அந்த இதுக்கு கொண்டு போகணும், அதனால உங்க தலைமையில தான் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு போய் அவர்களை அணுகி கேட்டதன் அடிப்படையில, நல்லா புரிஞ்சுங்க, ஸ்ரீ ராம சீனிவாசன் போய் இவங்களை யாரையும் அணுகல. அந்த சம்பந்தப்பட்ட அந்த மகளிர் அமைப்பு, இந்த விவசாயிகள் இவங்கெல்லாம் வந்து மறவர் இதோ இவங்கெல்லாம் வந்து கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில அதை வேலை எடுத்துட்டு அழைச்சிட்டு போனாங்க. இதுதான் நடந்தது. இதுல என்னன்னா, நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அந்த சமுதாயம் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கின்றது.
ம்.
அந்த
இல்லையா? இப்ப இப்ப என்னன்னா, அதாவது நரிக்குறவர்கள்ட்ட இருந்த விழிப்புணர்வு நம்ம மக அந்த தேவேந்திரகுல வேளாளர்கிட்ட இல்லையா? ஏன்னா அவங்க எல்லாம் அணுகி கேட்டப்ப இவங்களுக்கு இவங்கள்ட்ட அந்த எண்ணம் இல்லையா?
இல்ல இல்ல நான் அதை முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க.
அந்த மக்களுக்கும் அந்த சமுதாயத்துக்கும் முருகனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
ம்.
அதை வந்து ராமசீனிவாசன் அந்த மக்களையும் முன்னிலைப்படுத்தி கொண்டு போகணும், அந்த மக்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு போகணும்.
அதுல தவறு எதுவும் இல்ல, அதுல தவறு எதுவும் இல்ல.
இந்த அதை மட்டும்தான் அவரு வந்து கொண்டு போய் வேலை கொடுத்து அதை கொண்டு போய் அங்க வைக்க சொன்னார்.
இல்லையா? தேவேந்திரர்களுக்கும் முருகனுக்கும் தொடர்பு இல்லையா?
தேவேந்திரர்களுக்கும் முருகனுக்கு அது மிக அதிக தொடர்பு உண்டு.
ம்.
அதே திருப்பரங்குன்றத்துல மறுவீடு நம்மளுடைய திரு மடத்துக்கு மறுவீடு வர்றாங்க வர்றாங்க.
இந்திரனோட மகள் தான் தெய்வான, தெய்வான தான் வள்ளி முருகன் திருமணம் செஞ்சிருக்காரு.
அததான் சொல்றேன்.
ம்.
இந்திரனுடைய மகள் தெய்வானை, தெய்வானுடைய கணவர் முருகன், மறுவீடு நம்மளுடைய மடத்துக்கு தான் வர்றாங்க.
ஆமா.
இது உலக அறிஞ்ச விஷயம்.
ம்.
இத இந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மட இது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இருக்கின்றது முருகனை பொறுத்த மட்டிலும். அப்படி இருந்த போது எல்லாருமே வந்து வேலை எடுத்துட்டு கொண்டு போய் அங்க வைக்கணும்னு நினைக்கிற போது அந்த முரு அந்த மறுவீடு வருகின்ற அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற தேவேந்திர மடத்தை சார்ந்தவருங்க அந்த சீனிவாசன் அந்த சீனிவாசனையோ இல்ல நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த சீனிவாசனை விட்டுடுங்க, நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்தவங்க முன்னோடிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களை யாராவது வச்சு ஒரு ஊர் போய் வேலை எடுத்துக்கொண்டு அங்க வச்சிருக்கலாம். இல்ல திருச்செந்தூர்ல இன்னைக்கு இன்னைக்கு திருச்செந்தூர்ல இது நடக்குது, அங்க இருந்து அங்க இருந்தாலும் ஒரு வேலை எடுத்துட்டு வந்திருக்கலாம். பழனியில வருஷா வருஷம் வந்து நம்ம பட்டாபிஷேகம் நடந்து முதல் மரியாதை கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற அமைப்புகளாவது வந்து இந்த வேலை எடுத்து கொண்டு போய் நம்ம கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணங்கள் இவங்களுக்கு யாருக்குமே இல்லை. அதாவது அப்படி இருக்கும்போது இவங்க போய் சீனிவாசனை பார்த்தோ இல்ல மற்றவங்களை பார்த்தோ இல்ல நயினார் நாகேந்திரனை பார்த்தோ இல்ல, ஆனா மீதி எல்லாருமே வந்து இன்னைக்கு மறவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்கிற ஒரு இதை இவங்க ரொம்ப இதா வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி உண்மை நிலைமை என்னங்கிறத நம்ம சைடு என்ன பலகீனம் இருந்ததுங்கிறத முதல்ல உணரணும் நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய ஆர்வலர்கள். நாம் அவர்களை அந்த இந்த விழாவே நமக்குன்னு அந்த அது திருப்பரங்குன்றத்துல நடக்கும்போது நம்ம தான் அதுல முன்னிலையில இருக்கிறோம். அப்ப ஏன் திருப்பரங்குன்றத்துல இருந்து ஒரு வேலை எடுத்துட்டு அங்க கொண்டு போகல?
நீங்க சீனிவாசனை விட்டுருங்க, சீனிவாசனை விட்டு எக்ஸ் இல்லைன்னா ஒய்ய நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்த அதே இந்த இந்த சமுதாயத்தை சேர்ந்த பிஜேபி சேர்ந்த பொதுச் செயலாளர் பாலகணபதி இருக்காரு, வெற்றிவேல் இருக்காரு, மகாராஜன் இருக்காரு. இது மாதிரி நம்மளுடைய இதுல வச்சுங்க, நம்மளுடைய முன்னோடிகளை வச்சு பிரபல பிரபலங்களை வச்சுட்டு அந்த வேலை எடுத்துட்டு போயிருக்கலாம்ல.
இப்ப
ஏன் உங்க போய் அந்த முயற்சி எடுக்கலைங்கிறத என்னுடைய கேள்வி.
இல்ல, பொதுச் செயலாளர் என்ற முறையில அவர் அண்ணன் அவர் ஐயா பொன் பாலகணபதி இருக்காங்க. இது இது சம்பந்தமா அவரு ராம சீனிவாசன் அவர்களை அணுகும் போது நம்ம சமூக அமை இதுல இருக்கக்கூடியவர்களாவது இவர்களுக்கு அதை ஞாபகப்படுத்தலையா?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க சீனிவாசனை போய் நீங்க அணுகல, பால பாலகணபதி கிட்ட போய் இதை பத்தி சொல்லல, இல்ல வெற்றிவேல்கிட்ட போய் கேட்கல, நம்மளுடைய சமுதாய முன்னோடிகள் பிஜேபியில இருக்கிற முன்னோடிகள்கிட்ட யாரையும் நீங்க போய் கன்சல்ட் பண்ணல, அவங்கள கூப்பிட்டு நீங்க அந்த வேலை எடுத்துட்டு போயிருக்கலாம். சீனிவாசனை வச்சுதான் கொண்டு போகணுங்கிற அவசியம் இல்ல. எதையுமே நீங்க செய்யாம மறவர்கள் வந்து அவர்கள் பொதுவா பொன்முத்துராமலிங்கம் வந்து முருகர் பக்கத்துல பக்தருங்கிறது எல்லாருக்கும் நான் தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அவங்க மடத்துல இருந்து எங்க வேலை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு போய் சீனிவாசனை அணுகி,
ஐயா மற்றவர்களை பத்தி கவலை இல்லை, அவங்க அவங்களுக்கு தேவையானதை அவங்க செஞ்சுட்டாங்க.
ம் சரி,
இப்ப இப்ப நீங்க என்ன குற்றம் சொல்றீங்கன்னா இவங்கதான் அதை தவற விட்டாங்க அப்படின்ற மாதிரி, தேவேந்திர குல வேளாளர்கள் தான் அதை தவற விட்டாங்கன்ற மாதிரி சொல்ல வர்றீங்க.
இந்த வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்தி தேவேந்திரர்கள் முன்னிலை வைத்திருக்க வேண்டும்.
ஆஹ்
அதை செய்ய தவறிவிட்டார்கள். இவர்கள் தவற விட்டதை மற்றவங்க மேல பழி போடக்கூடாது, இது அரசியல் ஆக்கவும் கூடாது, இது சமுதாய காழ்ப்புணர்ச்சியும் கொண்டு வரக்கூடாது. ஆக தேவேந்திரருக்கு முக்கியத்துவம் கூட மறுக்கப்படுகிறதா என்ற கேள்விக்கு மனசாட்சி உள்ள ஒவ்வொரு தேவேந்திரன் நினைச்சு பார்க்க வேண்டியது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதன் முதலாக அமித்ஷாவை கூப்பிட்டு அங்க மதுரையில ஒரு பிரகடனத்தை கூப்பிட்டு தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் மாற்றத்திற்காக முழு முதல் முழு பொறுப்பெடுத்து செயல்பட்டு பட்டியல், அதாவது தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் அரசாணை வருவருகின்ற கஷ்டப்பட்டவர் ராம சீனிவாசன் என்பது யாரும் மறுக்க முடியாது. இதுல யாராவது மறுத்தாங்கன்னா நான் அதுக்கு அவங்களோட நான் விவாதம் பண்றதுக்கு எடுத்து சொல்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். அப்பா வந்து தேவேந்திரனுக்காக போராடிட்டு இருக்கும்போது எண்ணற்ற சமுதாயங்கள் இருக்கும்போது ஏறக்குறைய அஞ்சு வருஷமா இதுக்காக போராடும் போது ராமசீனிவாசனை எத்தனையோ பேரு எத்தனையோ சாதிகள் இருக்கும்போது எந்த சாதியும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, எக்ஸப்ட் நாயுடு அண்டு அது குறிப்பா பிள்ளைமார்கள் மட்டும்தான். அப்ப நடந்த கலவரம் எல்லாம் போராட்டம் எல்லாம் தெரியும். அந்த பிள்ளைமார்களே இந்த ராமசீனிவாசனை பார்த்து நீ நாசமா போயிருவிடா அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நீ என்ன பல்லனுக்கு போறதையான கூட கேட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாங்கி இந்த சமுதாயத்துக்காக இந்த தேவேந்திரகுல வேளாளருடைய ஏழு உட்பிரிவுகளை ஒருங்கிணைப்பதற்கு போராடி அதை பயனடைய செய்தது ராமசீனிவாசன் என்பதை மறந்தால் அந்த கடவுள் முருகன் கூட மன்னிக்க முடியாது. அரசியல்ல ஆயிரம் அரசியல் ஆயிரங்கள் இருக்கும். ஆனா இதை கொண்டாந்து அரசியலோட சேர்க்கக்கூடாது. அன்னைக்கு அவ்வளவு தூரம் வந்து உங்கள் சமுதாயத்துக்காக இந்த தேவேந்திர குல சமுதாயத்துக்காக பாடுபட்ட போது மற்ற கட்சிக்காரன் யாருமே எதிர்ப்பு இல்லையே. இதே மறவர்கள் ஏதாவது எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? அகமுடைய எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? இல்லை பிள்ளை நாடார்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? இல்ல இது மாதிரி
ஐயா, இது வந்து இது வந்து எதிர்ப்பா நீங்க நினைக்க கூடாது. இது வந்து அதாவது அவங்களுக்கு செஞ்சுட்டாங்க அப்படின்ற யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, நமக்கு செய்யலைன்ற ஒரு வருத்தம் தானே தவிர இதை யாரும் எதிர்ப்புலாம் யாரு அப்படிலாம் ஒண்ணும் தெரிவிக்கல.
இல்ல, நான் நான் வீடியோங்களை பார்த்திருக்கிறேன்.
ஆ
அந்த அந்த எதிர்ப்பு வந்து அப்படித்தான் இருந்தது. காழ்ப்புணர்ச்சியோட தான் அந்த பேட்டியெல்லாம் அதாவது வாட்ஸ்அப்ல போட்டிருந்தாங்க.
ஆஹா.
நான் அதனாலதான் சொல்றேன், நமக்காக தேவேந்திரகுல வேளாளர்னு பேர் மாற்றத்துக்காக போராடும் பொழுது எந்த சமுதாயம் எக்ஸப்ட் பிள்ளைமாரை தவிர எந்த சமுதாயமும் எதிர்ப்பு தெரிவிக்காம தமிழர் ஒற்றுமையை உருவா நிலைநாட்டினாங்க. இப்ப வந்து ஒரு இது ஒரு ஒரு கடவுள் இது வந்து ஒரு ஒரு இது வந்து தெய்வ வழிபாடு, அதுல வந்து ஒரு இது இது நடந்ததுனால உடனே சீனிவாசன் பிஜேபி என்ன தேவேந்திரனுக்கு புறக்கணிக்கிறாரு, தேவேந்திரனை மறந்துட்டாரு, தேவேந்திரனுக்கு நீ தேவ சீனிவாசனுக்கு ஓட்டு தேவேந்திரன் ஓட்டு வராது, இப்படி எல்லாம் போடுறது வந்து என்னடான்னா நம்ம தலையில நம்மளே மண்ணில் நீ போட்டுக்கிறோம். அப்ப யார் தான் பொது ஜனங்கள் இந்த சமுதாயத்துல யாரு சொல்லிக்க கூடிய அளவுக்கு ஒரு பெரிய லீடர் யார் இருக்கா சொல்லுங்க? ஆளுமை உள்ள லீடர் யாராவது இருக்காங்களா? இன்னைக்கு அருந்ததியர்ல ஒரு எல்முருகன் இருக்காரு, பறையர்ல வந்து ஏ ராசா இருக்காப்ல, இன்னொரு ராசா இருக்காரு கம்யூனிஸ்ட்ல, இன்னொரு செல்வ பெருந்தகை காங்கிரஸ்ல, இந்த மாதிரி பெரிய எல்லா இடத்துலயும் முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. ஆனா தேவேந்திரன் இந்த இந்த மாதிரி அரசியல் விழிப்புணர்வு இல்லாம அரசியல் தெரியாதனால அதையும் இதையும் ஒன்னா போட்டு நமக்கு செய்யக்கூடிய நமக்கு நமக்கு உதவி செய்ய வரக்கூடியவர்களையும் இவர்கள் கொச்சைப்படுத்துறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. இது நான் சீனிவாசனுக்காக நான் சப்போர்ட் பண்ணல, பொதுவான நியாயத்தை நான் சொல்றேன். நீங்க போய் கேட்டு, இன்னைக்கு நான் பிஜேபியை போய் பிடிச்சி நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், அவங்க அதுக்குண்டான வேலைகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நீங்க போய் கேட்டு சீனிவாசன் நீங்க கொடுக்குற வேலையை எடுத்துட்டு போக முடியாது, தேவேந்திர வேலை எல்லாம் எடுத்துட்டு போக முடியாது, நான் மறவர் வேலை தான் எடுத்துட்டு போவேன், நரிக்கிற வேலை தான் எடுத்துட்டு போவேன்னு சொன்னாரா? சொல்லியிருந்தாருன்னா சொல்லுங்க. ஏன்னா இதை எதுக்காக இவ்வளவு விளக்கணம் கொடுக்கறேன்னு சொன்னா, சீனிவாசனோட அதிகமாக தொடர்புடைய கையோடு கை கோத்து சென்று கொள்ள போறவங்க எல்லாம் இதுக்கு பதில் சொல்லணும்னு சொன்னாங்க. தேவேந்திரர்கள் அதிகமா அவரோட நல்லா நல்ல ஒரு நட்போட இருக்கக்கூடியவன் நான் ஒருவன்.
நிச்சயமா நிச்சயமாயா.
அவர் அந்த டீம்ல நானும் ஒருத்தன்.
சரி,
எனக்கு எனக்கு வந்து நீ என்னை பயன்படுத்திக்கொள், நான் உன்னை பயன்படுத்திக்கிறேன், இதுதான் கிவ் அண்ட் டேக் பாலிசி.
நிச்சயம்
நீ அரிசி கொடுத்தீங்கன்னா நான் கம்பு கொடுப்பேன், நீ சோளம் கொடுத்தீங்கன்னா நான் கேழ்வரகு கொடுப்பேன், அவ்வளவுதான். அது அது மாதிரி இன்னைக்கு இந்த இந்த சமுதாயத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு அரசியல் ஆளுமை கிடையாது. சுதந்திரம் வாங்கி எழுபத்தி அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. யாராவது ஒரு தலைமையேற்று ஒரு அரசியல் ஆளுமையா இந்த சமுதாயத்துல யாராவது இருக்காங்களா? இன்னைக்கு பறையர்கள் நினைத்தா எதை வேணுமாலும் சாதிக்க முடியும். இன்னைக்கு அருந்ததியர் நினைச்சா எது வேணுமாலும் சாதிக்க முடியும். கள்ளர்கள் நினைச்சா எது வேணுமாலும் சாதிக்க முடியும். தமிழ்நாட்டுல நாயுடுகள் நினைச்சா எதையுமே சாதிக்க முடியும். அப்படி இருக்கும்போது தேவேந்திரர்கள் நினைச்சா சாதிக்கிற அளவுக்கு யார் லீடர் இருக்கா? அப்ப யாரையாவது நத்திதான் நாம் வந்து நம்மளுடைய காரியங்களை சாதிக்கணும். அப்போ உதவி செய்யறவங்களையும் எங்கேயாவது ஒரு குறை கண்டுபிடிச்சு நீ அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட ஒரு மனிதனை தாக்கியது செய்வது எனக்கு ஏற்புடையதில்லை. ஆகவே இது தவறான ஒரு இது. இதுக்கு மிஸ்டர் திரு ராமசீனிவாசன் எந்த இடத்திலும் இந்த சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணல.
நிச்சயமாயா. அதாவது
பட்டியல் வெளியேற்றத்திற்காக நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து இன்று வரை நாளையும் செய்யக்கூடிய அனைத்து இதிலும் ராமசீனிவாசன் உடனிருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதுக்கு மேல என்ன வேணும்? மத்தவங்க யாரும் வரல, இல்ல திமுக காரன் வரல, அண்ணா திமுக காரன் வரல, கம்யூனிஸ்ட்காரன் வர கிடையாது. ஆனா ராமசீனிவாசன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த பொதுச் செயலாளர் வந்து கலந்துக்கிறார்னா தலைமையினுடைய உத்தரவு இல்லாம அவர் வர முடியாது. ஆக பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் மாற்றம் பட்டியல் மாற்றம் செய்வதற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதைத்தான் நான் சொல்ல முடியும்.
இன்னொரு முக்கியமான கேள்வி, வருகின்ற பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டெல்லி ஜந்தர் மந்தர்ல வந்து பட்டியல் மாற்றத்தை வலியுறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டம், அதாவது உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளது.
ம்
அதுல தங்களுடைய பங்களிப்பு இருக்குமா? அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இந்த நேரத்துக்கு தேவையான ஒரு கேள்விதான். மக்களுக்கு குழப்பங்களை செய்யணும். அதாவது அந்த போராட்டம் எடுத்து செய்யக்கூடிய என்னுடைய சகோதரர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கிறேங்க. முதல்ல அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது. எல்லோரும் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சாதான் இந்த கோரிக்கையை வென்றெடுக்க முடியும் என்பதில் எனக்கு நான் தெளிவாக இருக்கின்றேன். நானும் வந்து எல்லா அமைப்புகளையும் ஆதரவு கேட்டேன். அந்த அடிப்படையில இவங்களும் போராடுறாங்க. இந்த எல்லாமே என்னுடைய தம்பிகள் தான். ஆனா அந்த கோரிக்கை ஒரு ஒரு போராட்டத்தை எடுப்பதற்கு முன்பாக அந்த கோரிக்கை யாரிடம் கொண்டு செல்ல வேண்டும், எங்கே செல்ல வேண்டும், எப்படிப்பட்ட போராட்டமாக இருக்க வேண்டும் என்பது அவங்க யோசிக்காம தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசை வலியுறுத்தி போராடுவதற்கு பதிலாக நாலு வருடத்திற்கு முன்னே ஒப்புதல் கொடுத்து தமிழக அரசிடம் ஒப்புதல் கேட்ட மத்திய அரசை போய் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் என்பது ஒரு தவறான பாதை. அவங்க ஏற்கனவே நாலு வருஷத்துக்கு முன்னே வந்து இத தெளிவுபடுத்தி தமிழக அரசுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் அந்த மத்திய அரசையே போய் வலியுறுத்த போறோம் அப்படின்னு சொல்லும் போது நாங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்குது. இதனுடைய இது என்ன காரணம், இது அங்க போய் செய்யறாங்க. இந்த போராட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் திமுக அரசை எதிர்த்து வலியுறுத்தி பண்ணணும். மத்திய அரசை வலியுறுத்தலாம். எப்படி வலியுறுத்தலாம்னா, ஏற்கனவே அவங்க செய்த நீங்கள் கோப்பை அனுப்பிச்சீங்க, அந்த கோப்பை வந்து இதுவரைக்கும் தமிழக அரசு ஆஹ் செவி சாய்க்கல. அதனால நீங்க மீண்டும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் செய்து கொடுங்கன்னு சொல்லி மோடிஜி அவர்களிடமோ அமித்ஷா அவர்களிடமோ அப்பாயின்மெண்ட் கேட்டு நேரடியே போய் சந்திச்சு அவங்கள அழுத்தம் கொடுப்ப வலியுறுத்தது தான் ஒரு சரியான பாதையா இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க போய் ஜந்தர் மந்தர்ல போய் போராட்டம் உண்ணாவிரதம் இருந்து மத்திய அரசை வலியுறுத்துவது என்பது மத்திய அரசுக்கு நாம் ஏற்கனவே நமக்கு செய்த அந்த இதை மறந்துட்டு அவங்க வந்து மத்திய அரசுக்கு ஒரு அசிங்கப்படுத்துறது மாதிரி, அதாவது மத்திய அரசு சேர்த்து போராடுறதுங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இது இதுல ஏதோ இதுல ஏதாவது அரசியல் இருக்குமோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வி. இருந்தாலும் நான் இந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொள்ள போறதில்லை. ஏன்னு கேட்டா ஏற்கனவே வந்து மத்திய அரசு கொடுத்தாச்சு, இனி மாநில அரசு தான் நாங்க போராடணும். இதே போராட்டத்தை அவங்க டெல்லியில வச்சாங்கன்னா நாங்கள் எல்லோருமே அவர்களுடைய அவர்களுடைய தலைமை, ஏன்னா அவங்க வந்து இந்த இது ஒரு
ஏற்கனவே டெல்லி டெல்லியில சார் வைக்கிறாங்க. ஒருவேளை சென்னையில வச்சா
சென்னையில வச்சா நூத்துக்கு இருநூறு சதவீதம் நான் முன்னிலையிலிருந்து மக்களோட மக்களாக இருந்து அவர்கள் தலைமையை ஏற்று அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வேன். இதில் எல்லளவு மாற்றம் கிடையாது. நான் அது இல்ல, இந்த சென்னையிலே அதே போராட்டத்தை நானே ஏற்பாடு பண்றேன், அவங்க தலைமையில நடக்கட்டும், அதுவும் நான் செய்யறதுக்கு தயார். ஆனால் தவறான பாதையை, ஒரு கோரிக்கை தவறான இடத்தில் தவறான பாதையில் சென்று நாளைக்கு இப்ப அவங்க வந்து மத்திய அரசு நமக்கு இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கும் போது மறுபடியும் மத்திய அரசு தாங்க போய் ஆர்ப்பாட்டமோ உண்ணாவிரதமோ நீங்க வச்சீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மனக்கசப்புகள் உருவாகும். ஏன்னா இப்ப எங்க தமிழ்நாட்டுல இருக்க பிஜேபி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, உங்களுக்கு இவ்வளவு நாங்க செஞ்சு கொடுத்துருக்கோம், லெட்டர் அனுப்பிச்சாச்சு, அதுக்கு பிறகு நீங்க எங்க மத்திய சென்னையில போய் டெல்லியில போய் நீங்க போராட காரணம் என்ன? அப்ப எங்களை வந்து நீங்க இதை எங்க மேல நீங்க பழி சுமத்துறீங்களா அப்படிங்கிற கேள்விகள் வந்து இங்குள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலிருந்து பொதுமக்கள் மத்தியிலிருந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆகவே இந்த தம்பிகளுக்கு என்னுடைய என்னுடைய அனுபவம், ஏன்னா எல்லாமே என்னிட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க தான்.
இப்ப
காரணம் சில சில அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னால் செஞ்சு கொடுக்க முடியலங்கிறதுனால அவங்க வந்து இங்க போனவங்க தான். அவங்க போய் இப்ப தலைமையேற்று தலைவரா வரணுங்கிற விருப்பமும் தப்பு இல்லை. எல்லாருமே வந்து அவங்க
ஐயா, இன்னொரு கேள்வி என்ன நம்ம வைக்கிறோம்னா, ஏதாவது கோப்பு அனுப்பி இத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது, இதற்கு பதில் என்ன என்று மத்திய அரசு மாநில அரசு இதுவரை எந்த விதமான கேள்வியும் கேட்கவில்லையே.
அதற்கு தான் நான் சொன்னேன், அதுக்கு போராட்டமா இருக்கக்கூடாது. பொது இடத்துல போய் நின்றுட்டு நீங்க வந்து பாராளுமன்றத்தில் இருக்கிறவங்களுக்கு இது செய்யக்கூடாது. நேரடியா என்னடானா, நீங்கள் இவ்வளவு தூரம் செஞ்சு மாநில அரசு இதுவரைக்கும் செவி சாய்க்கவில்லை, ஆகவே மத்திய அரசாகிய நீங்கள் எங்களுக்கு அந்த இதை மாநில அரசை வலியுறுத்தி எங்களுக்கு அந்த பட்டியல் மாற்றத்தை செய்து கொடுங்கன்னு மக்களை எல்லாம் அழைச்சிட்டு போய் கூட, இல்ல ஒரு டீம் கூட போய் மோடிஜி அவர்களிடமோ அமித்ஷா அவர்களிடமோ நட்டாஜி அவர்களிடமோ வந்து கோரிக்கை, நேரடியா கோரிக்கை வைப்பதுதான் சரியான பாதை. அதை
சிறப்பு ஐயா, சிறப்பு. இறுதியாக
ஆ
பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை சந்தித்து ஏற்கனவே நீங்க சந்திச்சிருந்தீங்க. அது சம்பந்தமா ஏற்கனவே காணொலியும் பதிவு பண்ணிருக்கோம். அந்த சூழ்நிலையில ஒரு குழு அமைக்கப்படும் அப்படின்ற மாதிரி இந்த ரத யாத்திரை தொடர்பா சொல்லியிருந்தீங்க. அந்த நடவடிக்கை எப்படியா இருக்கு?
அந்த செயல்பாட்டை தடுப்பதற்காக இருக்குமோங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. இருந்த போதிலும் யாரும் யாரையும் அழிக்க முடியாது, யாரும் யாரையும் வீழ்த்த முடியாது. ஆகவே இதனுடைய பின்னணி என்ன, டெல்லியில போய் போராடுவதற்குண்டான பின்னணி என்னன்னு எனக்கு தெரியல. நாங்கள் மத்திய அரசை முறைப்படி அணுகி அமித்ஷா கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு ரத யாத்திரையை வந்து தொடங்குவதற்கு உண்டான, ஏன்னா மத்திய அரசும் மாநில அரசு ரெண்டு தான் செய்யணும். ஆகவே மாநில அரசு செவி சாய்க்க மாட்டேங்குது. ஆகவே மத்திய அரசை நாங்கள் நாடிதான் இந்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுக்காக இப்ப மத்திய அரசு கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் மோடிஜி அமித்ஷா கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்பதற்காக நாங்கள் வந்து இப்ப ஒரு மறுபடியும் பதினஞ்சு பதினாறு தேதியில ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை போட்டு அது எல்லாரும் கையெழுத்து போட்டு அமித்ஷா கிட்ட கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கலாம்னு இருக்கோம். ஆக அந்த குழு அமைக்கணும்னு சொன்ன விஷயமா இப்ப அதுக்குண்டான ஏற்பாடுகள் பண்ணியிருப்பது. இப்போ உங்களுடைய மீடியா மூலியமா என்னுடைய சகோதரர்களுக்கு இந்த ரத யாத்திரையை காஷ்மீர் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை, சென்னையிலிருந்து டெல்லி மோடியை பார்ப்பதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு களப்பணி செய்வதற்காக ஒரு சட்டமன்றத்திற்கு குறைந்தபட்சம் பத்து ஆர்வலர்கள் தேவை. அவர்கள் இந்த இந்த தளத்துல வந்து அவர்களுடைய பேரு, விலாசம், phone number, Aadhaar card must. Delhi செல்ல இருக்கும் பட்சத்தில் ஆதார் கார்டு ஃபர்ஸ்ட். ஆகவே இந்த நான்கும் இந்த இந்த ஒரு ஒரு சட்டமன்ற நான் இந்த சட்டமன்றத்தை சார்ந்தவர்கள் இப்படிங்கிறத அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்கன்னா
என்ன வேணும்ன்றதை மறுபடியும் ஒரு தடவை பதிவு பண்ணிடுங்க.
என்னங்க,
இல்ல என்ன தேவை அப்படின்றத நீங்க மீண்டும் ஒரு முறை பதிவு செஞ்சு.
இந்த ரத யாத்திரைக்கு ரத யாத்திரையில் பயணம் செய்ய ஆர்வலர்கள், பணி செய்ய ஆர்வலர்கள் அவர்களுடைய பேரு, விலாசம், ஆதார் என்ன அவசியம். ஏன்னு கேட்டா நாளைக்கு வந்து இந்த டீம் அப்படியே டெல்லியில போய் மோடிஜி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் நேரில் சந்தித்து சந்திப்பதற்காக அவர்களை சந்திக்கும் போது ஆதார் அட்டை இருந்தால்தான் அலோவ் பண்ணுவாங்க. அதனால ஆதார் அட்டையும் டெலிபோன் நம்பரும் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இந்த நாலு இருந்ததுன்னா போதுங்க. இதை நாளும் வந்து அவர்கள் வந்து என்னுடைய ஐடிக்கு இப்ப இது ஒரு இன்னொரு குழு குழு போடப்ப அங்க வந்து போதிலட்சுமி ப்ரொஃபசர் இதுக்கு அதுக்கு பிறகு யார் யார்கிட்ட இது பண்ணணுங்களோ அது வரையிலும் என்னுடைய ஐடிக்கு நேரடியா கொடுக்கலாம். பரமசிவம் ப்ரொஃபசர் பரமசிவம் இருக்காரு, இங்க கவி கவின் இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அதுக்கு யார்கிட்ட கொடுக்கலாங்கிறத நான் உங்களுக்கு பின்னால் அடுத்த இதுல நான் கொடுப்பேன். அது வரையிலும் இப்பொழுது இந்த தேவைதான் இருக்கு. இந்த லிஸ்ட் வருகின்ற பதினஞ்சு ஆறு பதினாறாம் தேதி இந்த இதுக்கு ஒரு கலந்தாய்வு கூட்டமாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையிலே ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டு எல்லோரும் இந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் கையெழுத்து போட்டு, இன்னும் பொதுமக்கள் மத்தியில ஒரு சிலர் கையெழுத்து போட்டு நேரா நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொடுத்து இது அமித்ஷா கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குவதற்கு திட்டமிட்டுள்ளோம். எங்கள் பணி காரிய பட்டியல் வெளியேற்றம் வென்றெடுப்பதற்காக உண்டான பணி சிறப்பாக போய்கிட்டு இருக்குது.
சிறப்பு சிறப்பு ஐயா.
ஆரவாரம் இல்லாம, விளம்பரம் இல்லாம தெளிவா போயிட்டு இருக்கிறோம். ஆகவே என்னுடைய சகோதரர்கள், டெல்லியில் போராடக்கூடிய சகோதரர்களுக்கு நான் அன்பான வேண்டுகோள், உங்களுடைய போராட்டம் சரியானது, உங்களுடைய நோக்கங்கள் சரியானது. நாங்க வந்து அழுத்தம் கொடுக்கறதுக்காக போறோங்கிறாங்க. அதை அழுத்தம் கொடுப்பது என்பது நேரில் போய் சந்தித்து பேசுவதுதான் முறையா இருக்கும்.
ஐயா.
ஆகவே அவர்கள் போராட்ட களத்தில் நின்று அழுத்தம் கொடுக்க கூடாது.
ஓகே.
நடக்கிற காரியத்தை கெடுக்கிறது மாதிரி இருக்கும். ரெண்டாவது என்னன்னா, இங்க இருந்து டெல்லிக்கு மக்களை அழைத்து போவது அவங்களுக்கு வந்து செலவினங்கள், வீண் செலவினங்கள், மக்களிடம் நிதி உதவி கேட்பது அது தேவையற்றது. எந்த இடத்துக்கு நிதி தேவை, எந்த இடத்துல போராடணுமோ அந்த இடத்துக்கு அந்த போராட்டமும் நிதியும் பெற்று மக்களுக்கு சேவை செய்யட்டும். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி தொடரட்டும். யார் செய்தாலும் பட்டியல் மாற்றத்தை வென்றெடுப்பது கடமையாக உள்ளது. எனவே யார் செய்தாலும் யார் எடுத்தாலும் அனைவருக்குமே ஊடகத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் ஐயா. உங்களுடைய பணி சேவை தொடரட்டும். நன்றி, நன்றி.